Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த அரசியல்வாதி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் Kanagaraj அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். அவரோடு உரையாடுவோம். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
அமெரிக்காவினுடைய அந்த பாலியல் குற்றவாளி, சின்ன பிள்ளைகளை, ஆயிரக்கணக்கான பிள்ளைகளை எப்ஸ்டீன் பெரும் தலைவர்களுக்கும் அது மாதிரி நாட்டினுடைய பிரதமர்களுக்கே இரையாக்கியிருக்கிறாங்க. அவருடைய ஃபைலில் மோடியை பற்றிய செய்திகள் இருக்குது. ஹர்தீப் சிங் பூரி மோடிக்கு நெருக்கமாக இருந்தவர், இப்போ பெட்ரோலியத்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர். அவரை எல்லாம் சந்திச்சிருக்காரு எப்ஸ்டீன். 2-3 முறை சந்திப்பு நடந்திருக்கிறது. இஸ்ரேலில் போனதை பற்றி எப்ஸ்டீன் வந்து எழுதியிருக்கிறாரு, மெயிலில் அனுப்பியிருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு மறைவான ஒரு ரகசிய அறைக்குள்ளால் இருக்கிற மாதிரி இருக்குது. என்ன நடந்துட்டுருக்கு, இதில் இன்னும் வெளிவராத தகவல்கள் என்ன? இது மாதிரியான ரகசியங்கள் மூலமாகத்தான் ஒருவேளை இந்த அமெரிக்க ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்படுகிறதா? அமெரிக்காவினுடைய இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையான
ஒரு பகுதி முதலாளிகளுடைய மனோநிலை அதுதான். மார்க்ஸ் அந்த காலத்திலே சொல்லியிருக்கார்.
ம்
நீங்கள் வந்து குடும்பம் சம்பந்தமாக அவரை சொல்லும்போது அதில் ஆணாதிக்கம் அது எப்படி இருக்குங்கிறது சம்பந்தமாக சொல்லும்போது அவரை நீங்கள் குடும்பத்தை நாசமாக்குறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
நீங்கள் பெண்களை பொதுவாக்கிடுவீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அதுக்கு மார்க்ஸ் வந்து அறிக்கையிலேயே மார்க்ஸும் ஏங்கல்ஸும் பதில் சொல்லியிருக்காங்க. பெண்களை நாங்கள் பொதுவாக்கலடா, நீங்கள் தான் பிஸ்னஸ்க்காக பொதுவாக்குறீங்க அப்படின்னு.
ம்
இது ஒரு அதிர்ச்சி எனக்கு ஒரு தவறை விட ஒரு கொலை நடக்குது, அந்த கொலையை விட ரொம்ப கொடூரமானது அந்த கொலையை நியாயப்படுத்தி ஆர்கியூ பண்ணுறது.
ம்
இன்றைக்கி கிழக்கு பதிப்பகம் பத்திரிசை சாஸ்திரி ஒன்று போட்டிருக்காரு.
ம்.
அவன் பாலியல் குற்றவாளி தான், பாலியல் குற்றவாளிங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஆனால் நரேந்திர மோடி எதுக்காக பார்த்தாருன்னா இந்தியாவுடைய நன்மைக்காக தான் பார்த்தாருன்னு சொல்கிறார்.
ஒரு பாலியல் குற்றவாளியை இந்தியாவினுடைய நன்மைக்காக ஒரு புரோக்கர்,
அதை பற்றி எனக்கு என்ன இந்தியாவுக்கு நன்மை கிடைக்குதுல்ல. அப்போ இதே விஷயத்தை இப்படி பார்ப்போம். ஒரு பாலியல் குற்றவாளி பல கொலை முயற்சிகளில் ஈடுபட்டவன் என்று குற்றம் சாட்டப்பட்டு இருக்கிறது. அவன் இந்தியா மேலே உள்ள தேசப்பற்றுனாலே அவங்களுக்கு உதவ முன் வந்தான்.
அவனுக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்கும்.
அது யாருக்கு என்பது இனிமே தான் தெரியும். உங்கள்கிட்ட காசு வாங்கிட்டு உதவுறதா சொல்லி ஒருத்தரை சேர்த்து வைக்கிறவன் அதே ஆள்கிட்ட இன்னும் கூடுதலாக காசு வாங்கிக்கிட்டு உங்களுக்கு எதிராக போக மாட்டான்னு என்ன நிச்சயம் இருக்குது? ஒரு புரோக்கரை நம்பியிருக்கீங்க. இவ்வளோ நாளாக நீங்கள் சொல்லிகிட்டு இருந்த 56 இன்ச்சு விஸ்வகுருங்கிறதெல்லாம் பொய்யா கோபால்னு நம்ம நரேந்திர மோடிக்கிட்டே கேட்கணும்.
ம் ம்
இதெல்லாம் பொய்யா கோபால். இப்போ என்ன சொல்கிறாங்க? ராஜதந்திரம்ன்றாங்க.
இதில் 2014 மோடி அவர்கள் பிரதமர் ஆன பிறகு இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான இந்த உறவு எவ்வளவு முக்கியம், இந்தியாவினுடைய உறவு, மோடி அவர்கள் இங்கே வாரது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது இமெயில் எல்லாம் வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. ஹர்தீப் சிங் பூரி வந்து அப்போதைக்கு பாஜக கட்சியில் இருக்கிறாரா என்னன்னு தெரியல. ஆனால் அவர் தான் இங்கே எப்ஸ்டீனோட பேசி மோடி அவர்கள் அமெரிக்காவுக்கு வாரதுக்கும் அதற்கு பிறகு இஸ்ரேலில் போகிறதுக்குமான வழிவகைகளை பண்ணியிருக்கிறார். பக்கா ஒரு ஏஜென்ட் வேலையை எப்ஸ்டீன் வந்து பண்ணியிருக்கார்.
அவன் என்ன பண்ணான்? பாலியல் தொழில் பண்ணான், ப்ராஸ்டியூஷன் பண்ணான். நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பெண்களை சாதாரணமாக தமிழில் சொல்கிற மோசமான வார்த்தைகளில் நீங்கள் சொல்வதென்றால் அவன் கூட்டி கொடுக்கிற வேலையை செய்து காரியம் சாதித்து கொடுத்துருக்கான். இதில் என்ன புனிதம் கிடக்கு? கொஞ்சம் பேர் புனிதம்னு பேசிகிட்டு இருக்காங்க. அவர் பத்ரி சேசாத்திரி கிழக்கு பதிப்பகம்னு ஒன்று வச்சிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாரு? என்ன பண்ணால் என்னங்க, அது இந்தியாவுக்கு லாபம் கிடைச்சதாங்கிறது அடுத்த விஷயம். லாபம் கிடைச்சிருக்கு, நம்ம மோடியை பாராட்டணும் அப்படின்றார். எப்படி வேணாலும் நீங்கள் சம்பாதிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நிறையா தொழில் இருக்க. ஏன் நீங்கள் சில தொழில்களை தேர்ந்தெடுக்கிறீங்க, சிலதை வேண்டான்றீங்க, சிலது சட்டத்துக்கு புறம்பானதுன்னு சொல்கிறீங்க? ஸோ சட்டத்துக்கு புறம்பாக இந்தியாவுக்கு லாபம் கிடைப்பதற்கு சட்டத்துக்கு புறம்பாக நீங்கள் பணியாற்றினீர்கள் என்று சொன்னால், அந்த சட்டத்துக்கு புறம்பான ஆள் அதுக்கு ஒரு புரோக்கரை வச்சுருக்கீங்கன்னா உங்களை விட இன்னொருத்தன் பணம் கொடுத்தான்னா அவன் யாருக்கு விசுவாசமாக இருப்பான்?
அவருக்கு தான்.
அவன் பணத்துக்கு தான் விசுவாசம். அப்படி பண்ணவன் உங்கள் லாபத்துக்கு தான் செஞ்சிருப்பான்னு எப்படி சொல்ல முடியும்? ரெண்டாவது, இதுதான்னா நீங்கள் இதுக்கு பிரதமராக இருக்க வேண்டியதில்லை. நாளைக்கு இந்தியாவில் உயர் பதவியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் பாலியல், அதாவது முறைகேடான பாலியல் உறவில் இருந்தார், அதனால் இந்தியாவுக்கு லாபம் கிடைக்குதுன்னா நீங்கள் ஏற்றுப்பீங்களா? இது என்ன விதமான லாஜிக்கு? அசிங்கம். அதாவது நீங்கள் மோடி சரியாக செய்கிறார் அப்படின்னு சொல்கிறது வேற, மோடி என்ன தப்பாக செஞ்சாலும் அது இந்தியாவுக்கு லாபமாக தான் இருக்கும்னு சொல்கிறது வேற. அதாவது குருட்டு நம்பிக்கைன்னு சொல்லலாம். இது என்னன்னா திட்டமிட்ட அசிங்கம். பொதுவெளியில் இருக்கக்கூடிய எல்லா விழுமியங்களையும் தகர்த்தெறிவது. உங்களுக்கு லாபம் கிடைக்குதுன்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒருத்தன் உங்களுக்கு லாபம் கிடைக்கிறதுங்கிறதுக்காக நாட்டுக்கு தப்பாக படுற ஒரு காரியத்தை செஞ்சான்னா நீங்கள் ஒத்துப்பீங்களா? என்ன விதமான லாஜிக் இது?
அதாவது உங்களுடைய ஆட்சி திறனின் மீது நம்பிக்கை இல்லை, ஒரு புரோக்கர் மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சுருக்கீங்க. 100 கோடி 140 கோடி மக்கள் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அவனுடைய பிரதிநிதியாக உங்களுக்கு நம்பிக்கை ஏற்று போனதால் புரோக்கரை நீங்கள் பண்ணுறீங்க. அதானே இந்தியாவில் இருக்க IFS officers, IAS officers, இந்தியாவில் இருக்கக்கூடிய அறிவுஜீவிகள், வரலாற்று தொழில்நுட்பவியலாளர்கள் அல்லது அறிவியல் கண்டுபிடிப்பாளர்கள், இவன் எவன் மேலேயும் நம்பிக்கை இல்லை. உங்களுக்கு யார் மேலே? ஒரு பாலியல் தொழில் நடத்துகிற புரோக்கர் மேலே நம்பிக்கை வந்திருக்குன்னு தானங்க அர்த்தம். அதுக்கு பேர் என்னது?
நம்முடைய வெளியுறவு துறை வந்து பலவீனம் அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு அரசு செட்டப்ல எதுவுமே நடக்கல.
நரேந்திர மோடி வந்தப்ப
ஒரு புரோக்கரை நாடி இவங்க பேசியிருக்கிறாங்க. அனில் அம்பானி கூட இருக்கக்கூடியவர் வந்து சந்திச்சு
இல்லை நீங்கள் அதை வெளியுறவுத்துறைன்னு பார்க்காதீங்க. அது நரேந்திர மோடியோட டிசைன்.
ஆ ம்
நரேந்திர மோடி எப்போதுமே இந்த மாதிரியான விஷயங்களில் நாட்டமுள்ளவராகத்தான் இருந்திருக்கிறார். எது இந்த மாதிரியான விஷயங்கள் நான் சொல்கிறது தவறான வழிகளில் செய்வதை.
ம் ம்
சரி, இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி எதுவும் வெளிநாட்டிலிருந்து பணம் வாங்கக்கூடாதுங்கிற சட்டம் இருந்தது.
ம்
இப்போ 2014க்கு முன்னால் ஒரு NGO வழக்கு போட்டிருந்தாங்க.
ம்
காங்கிரஸும் வாங்கியிருக்காங்க, இவங்களும் வாங்கி.
ம்
எங்களை தான் சொல்லுவாங்க, உங்கள்கிட்ட உங்களுக்கு சீனாவிலேருந்து பணம் வருது, ரஷ்யாவிலேருந்து பணம் வருதுன்னு. அசிங்கம் பிடிச்ச இந்த ஆட்கள் அப்படி பணத்தை வாங்கிட்டு, நரேந்திர மோடி இந்த பெரிய தேசபக்தர்ல 74ல் இருந்து வெளிநாட்டிலேருந்து பணம் வாங்கியிருந்தால் ஒன்றும் தப்பு இல்லைன்னு சட்டத்தை
ஆமாம். மாற்றம்.
திருத்தின நபர் அவர்.
ம்
அதாவது இப்போ கொலை செஞ்சால் தப்புன்னு இருந்தால் முந்தா நாள்ல இருந்து செஞ்ச கொலையெல்லாம் தப்பு இல்லைன்னு ஒரு சட்டத்தை இயற்றுகிற நபரை நீங்கள் எப்படி பார்ப்பீர்கள்? அதான்
ம். இல்லை, இவருடைய பிம்பத்தை உயர்வாக காட்டுவதற்கு இப்படிப்பட்ட விஷயங்கள் நடத்தப்பட்டது. ஏன்னா ஹவுடி மோடிங்கிற ஒரு நிகழ்ச்சி அங்கே நடத்துறதுக்கு இவங்க எல்லாம் பேசியிருக்காங்க.
ஆமாம், அதனால தான் சொன்னோம் இது அது ஸ்டேஜ் மேனேஜர்.
ம்.
அது அந்த என்ன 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 சொல்லியிருக்காங்க? சாங் அண்ட் டான்ஸா?
ஆமாம், அதாவது ஆமாம், ட்ரம்பினுடைய சொல்லை கேட்டு ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் வந்ததுனால போன லட்சியம் நிறைவேறியது, மோடியினுடைய பயணம் வந்து வெற்றிகரமாக முடிந்தது.
Song and dance. அம்மனமா ஆட சொன்னா ஆடுவீங்களா?
நாட்டுக்காக என்ன? ஏங்க நீங்கள் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? சாதாரணமாக வந்து இது எவ்வளவு அசிங்கமாக இருக்குன்னு தெரியாமல் அப்படியே மேலே மேலே அந்த கிழக்கு பதிப்பகம்
சேஷாத்ரி
பத்ரி சேஷாத்ரி சொன்னதுதான் எனக்கு தோணுச்சு. நாட்டுக்கு லாபம் கிடைக்குது, அதில் உனக்கு என்ன டான்ஸ் ஆடுனா என்ன அப்படின்னு.
ஒரு டான்ஸ் ஆடுறதுல பிரச்சனை.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, சாங் அண்ட் டான்ஸ்னால் அது வந்து அது உற்சாக மனநிலையை குறிப்பது. உங்கள் நாட்டுக்கு லாபம் கிடைக்குதுன்னா இதெல்லாம் பண்ணலாமோ? தனி மனுஷனுக்கு லாபம் கிடைக்குதுன்னு திருட்டில் கூட தான் தனி மனுஷனுக்கு லாபம் கிடைக்குது, பண்ணிடலாமோ?
எக்ஸாக்ட்லி அந்த இதுதான், அந்த அர்த்தத்துல தான் அந்த இது வருதா, இல்லைன்னா மோடியை வந்து ஏளனப்படுத்துறது மாதிரி அவர் எழுதியிருக்கிறாரா?
அதில் இல்லை இல்லை இல்லை, அவர் மோடியினுடைய பக்தர், எனவே எனக்கு அவரை தெரியும். யார் எழுதியிருக்கா?
நான் சொல்றது எப்ஸ்டீனுடைய ஃபைல்ல.
எப்ஸ்டின்.
ஏன்னா இது வந்து மோடியை அவ்வளவு கீழ்த்தரப்படுத்துறதுக்கான ஒரு சொல்லாடலாக அது பயன்படுத்தப்பட்டிருக்கா, இல்லைன்னா அங்க வந்து அப்படியே தான் நடந்ததா, டான்ஸ் ஆடி பாட்டு பாடி தான் நடந்ததா அப்படின்னு தெரியாது.
அது அது இல்லை, என்ன நடந்ததுன்னு எக்ஸாக்டாக நமக்கு தெரியாது.
ஏன்னா
அதாவது மோடி அப்படி செஞ்சிருப்பாரான்னு நம்ம சொல்ல முடியாது.
ஆமா.
ஆனால் என்னன்னா, அவங்க ஆட்கள்லாம் இங்கே அதை நியாயப்படுத்துகிறாங்க பார்த்தீங்களா? எனவே அவங்களுக்கு ஒரு சிக்னல் கிடைச்சிருக்கு.
ம் ம்
நாளைக்கு உண்மைன்னு வந்தால் கூட, உண்மை வெளிப்பட்டு வந்து விட்டால் அந்த நேரத்தில் அதை நாங்கள் சொன்னோமே, அது தேசத்தின் நலனுக்காக பண்ணதுப்பா, தேச துரோகிகளா, தேச நலனுக்காக பண்ணதை நீங்கள் எப்படிப்பா இப்படி பேசிகிட்டு இருக்கீங்கன்னு நம்ம பத்தி சேஷாத்ரி சொல்லுவார்.
எல்லாத்துக்கும் மேலேயும் தேசபக்திங்கிற ஸ்டிக்கர் ஒட்டிட்டா போதும்.
ஸ்டிக்கரை ஒட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது நீங்கள் வந்து ஒரு புரோக்கர்கிட்ட, அதான் அந்த பாலியல் தொழிலாளி பாலியல் குற்றத்தை கூட அவர் என்ன சொல்கிறாரு, சொஃபிஸ்டிகேட்டட் பாலியல் தொழிலை செய்தவராக அவர்.
அப்படின்னா
எனக்கு தெரியல, சொஃபிஸ்டிகேட்டட் பாலியல் தொழில் உலகத்தில், அதாவது வந்து அதை எப்படி சொல்கிறது, சொஃபிஸ்டிகேஷனை எப்படி சொல்கிறதுன்னு பார்க்கணும். ஒரு பாலியல் தொழிலுக்கு இப்படி ஒரு முன்னொட்டை வேற யாராவது பண்ண முடியுமா? அவர் ஒரு பதிப்பகத்தினுடைய உரிமையாளர், புத்தகத்தை பதிப்பிக்கிறவர். எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. புத்தகம் பதிப்பிச்சா நல்ல வேலை கிடைக்கும்னா, புத்தக பார்வை இருக்கு.
ஆமா, ஒரு அறிவு சமூகம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை இருக்கு.
அவர் சொல்கிறார் எப்படி, அவர் தார்மீக நெறிகளை ஒதுக்கி வைத்து விட்டு இதை பாருங்கள்னு ஒரு அப்பீல் வேற கொடுக்குறாரு சாதாரண ஆட்களுக்கு.
ம் ம்
அதுல இருந்து தான் நம்ம அது என்னவா இருக்கும்னு இங்கிருந்து இங்கே போக வேண்டியிருக்கு.
ம் இது ஒரு ராஜதந்திர நடவடிக்கை அப்படின்னு.
சை, இந்த அசிங்கங்களுக்கு பேர் ராஜதந்திர நடவடிக்கைன்னு எவனாவது சொல்லுவானா? இது அசிங்கம் இல்லையாங்க உங்களுக்கு?
இவர் என்ன சொல்றாரு? ஆனால் அந்த டீல் எனக்கு பிடிச்சிருந்தது, அந்த நேர்மை எனக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொல்றாரு. எவ்வளவு அசிங்கம்! ஒரு பாலியல் தொழிலாளியை புரோக்கராக வைத்து இந்தியாவுக்கு லாபத்தை உருவாக்கினார். அது சொபிஸ்டிகேட்டடாக நடந்தது. தார்மீக நெறிகளை ஒதுக்கி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா அந்த நேர்மை எனக்கு பிடிச்சிருந்தது அப்படின்றார்.
ஒருவேளை மோடி அவர்கள் இந்த எலிப்பொறிக்குள்ளால மாட்டி இருக்கிறாரா? இதனுடைய நிமித்தமாக?
இல்லை, எனக்கு இல்லை அது நம்ம இப்போ உடனடியாக சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரியலை.
ம் ம்
நான் இவங்க பேசுகிறத வச்சு தான் நான் அதில் வாரனே தவிர.
இல்லை, நான் கேட்கறது அமெரிக்கா இந்த வர்த்தக ஒப்பந்தம் வந்து போடுது, இதை பற்றி எந்த விஷயமும் இந்தியா பேசல. எல்லாவற்றையும் முடிவெடுக்கிறது அமெரிக்கா முடிவெடுக்கிறது. இந்தியா இந்த இந்த விஷயங்களை செய்யும். ரஷ்யாவிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறதை நிப்பாட்டிட்டு எங்கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குவாங்க, நிலக்கரி எடுப்பாங்க, விவசாய பொருட்கள் எடுப்பாங்க.
ஏங்க இந்தியா அழிஞ்சா என்ன உங்களுக்கு? இந்திய முதலாளிகள் நல்லா இருந்தால் நரேந்திர மோடிக்கு போகும். பிஜேபி என்கிற கட்சி பெரு நிறுவனங்களுக்கு சேவை செய்வதற்காக நீங்கள் இந்துத்துவாவை பயன்படுத்துகிற ஒரு கட்சி என்பதற்கு மேல் இந்திய நாட்டின் நலனில் அதற்கு எப்போதும் அக்கறை இருந்தது கிடையாது.
ம் ம் இல்லை, பாஜக வந்து இங்கே நிலை நிற்கணும்னாலே மக்களுக்கு ஏதாவது செய்து தானே ஆகணும். ஆனா ஒட்டுமொத்தமாக இப்படி இந்தியாவை தாரை வார்க்கிறது.
என்ன செஞ்சாங்க? நீங்கள் இது விக்சித் பாரத்லாம் பேசுகிறீங்களா?
ம்
நான் அரசியல்வாதி, நான் அரசியலுக்காக பேசுகிறேன்னு நீங்கள் வச்சுக்கோங்க.
ம்
நீங்கள் ஒரு பத்திரிகையாளர், நீங்கள் சொல்லுங்கள், 2014க்கு பின்பு தமிழ்நாட்டில் ஒரு 100 பேருக்கு வேலை அளிக்கிறது மாதிரி ஒன்றிய அரசாங்கம் உருவாக்கணும் ஒரு தொழிற்சாலையை நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை.
அப்புறம் ஏதாவது செஞ்சு தானே ஆகணுன்றீங்க. அதுக்குத்தான் இந்த இந்துத்துவாங்கிற பெயரில் இந்துயிசம் என்பது இருக்கோ என்கிற மயக்கத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நான் இந்துக்களின் பாதுகாவலன் என்று சொல்லிக்கொண்டே அவங்ககிட்ட இருந்து சாப்பாட்டில் இருந்து அரிசியிலிருந்து 5% வரி வாங்கி, கோதுமையிலிருந்து 5% வரியை வாங்கி பெருமுதலாளிகளுக்கு கொடுக்குறாரு. இப்போ மிடில் கிளாஸ் தான் நிறையா அவர் செல்வாக்குள்ள பகுதியாக இருக்குது.
ம் ம்
சிம்பிளான கேள்வி, 12 லட்சத்துக்கு மேலே 12 லட்சம் வர விலக்கு கொடுக்குறாங்க. 12 லட்சத்துக்கு மேலே அவங்களுக்கு எத்தனை சதவீதம்? அதிகபட்ச வரி 30% இருக்கா?
ம் ம்
சில லட்சங்கள் சம்பாதித்தால் 30% வரி கட்டணும்.
ம்
சில ஆயிரம் கோடிகள் சம்பாதிச்சா எவ்வளோ வரி கட்டணும்? 22% வரி கட்டினா போதும்.
குறை பெருமுதலாளிகளுக்கு.
That is the matter.
ம்
ஒவ்வொரு பருக்கை சோற்றுக்கும் நான் 5% வரி கொடுக்க வேண்டும்.
ம்
சரியா? 5% வரி.
எனவே அவங்களுக்காக வந்தவங்க. அதனால இந்தியாவை கொள்ளையடிப்பதற்கு அவர்கள் திறந்து விட்டு இருக்கிறார்கள். நீங்கள் இந்தியாவினுடைய அணுசக்தி துறை முற்றிலுமாக ஒரு பக்கம் ஆத்ம நிர்பார் விக்சித் பாரத்னு சொல்லிட்டு எவன் வேணாலும் இங்கே புகுந்து விளையாடலான்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவினுடைய பொதுத்துறை நிறுவனங்களை 80,000 கோடிக்கு விற்க துணிந்திருக்கிறார்கள். இங்கே ஒருத்தர் இருக்கார், குருமூர்த்தி. அவர் ஏதோ ஒரு மஞ்ச் வச்சிருந்தார், சுதேசி சாக்ரான் மஞ்ச், சுதேசி ஜாக்ரான் மஞ்ச். இப்போ விதேசி ஜாக்ரான் மஞ்ச் நடத்துகிறாரா? இந்திய பொதுத்துறை நிறுவனங்களை அது வந்து அந்நிய முதலாளிகளுக்கோ யாருக்கு வேணாலும் சரி 74% வரை விற்று விடலாம். இதுக்கு பேர் சுதேசியா விதேசியா? எப்படி அமைதியாக இருக்காங்கன்னு பார்த்தீங்களா? நீங்கள் வந்து மன்மோகன் சிங் வர்றதுக்கு முன்னால் என்ன வருத்தம் வந்தாங்க, சுதேசி ஜாக்ரான் மஞ்ச், இவங்க வந்து அந்நிய நாட்டுக்கு திறந்து விட்டாங்க, அது இது அப்படின்னு சொல்லிட்டு, விதையே அந்நிய நாட்டில் தான்ப்பா வாங்கணும்னு நரேந்திர மோடி சொன்னால் ஆமாம் சாமின்னு சொல்கிறவங்களுக்கு பேர் என்ன?
ஆட்சிக்கு வரும்போது வந்து ஆமாம்,
எனவே தான் சொன்னேன், நீங்கள் அவர்களிடம் ஒரு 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 கடல் மணலில் ஒரு குண்டூசியை கண்டுபிடிப்பதை விடவும் மிகவும் கடினமானது பாஜக சங் பரிவாரிடமும் நேர்மையை கண்டுபிடிப்பது.
மிகவும் அபாயத்துக்குள்ளே தான் இந்தியா போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தெரியுது. வரக்கூடிய நாட்களில் எப்ஸ்டீன் ஃபைலில் இன்னும் நிறைய விஷயங்கள் கசியும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. உங்களுடைய நேரத்திற்கும் கருத்திற்கும் மிக்க நன்றி. நிறைய விஷயங்களை பேசினீர்கள். தொடர்ந்து பேசுவோம்.